வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தமிழக பாஜக சார்பாக கூடிய விரைவாக திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிமன்றத்தில் தொடர இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுக்காக டிஃபமேஷன் கேஸ் பாஜக சார்பாக போட இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் எட்டாம் தேதி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. எல்லா கோவில்களும் தணிக்கைக்கு உட்படுத்தப்படணும், கோவில்களுடைய வரவு செலவு கணக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது சிஏஜி கிட்ட வந்து கொடுக்கப்படணும், சிஏஜி ரிப்போர்ட்ல கோவில்களுடைய வரவு செலவு கணக்குகள்லாம் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுத்துருக்கு. ஆனா ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கோவில்களுடைய இந்த விவரங்கள் சிஏஜி ரிப்போர்ட்ல கொடுக்கப்படலை. சிஏஜி கிட்ட ஹிந்து சமய அறநிலையத்துறை அதை கொடுக்கல, அந்த விவரங்களை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அந்த கோவில்களுடைய வருவாய் எவ்வளவு, கோவில்களுக்கு எவ்வளவு வருவாய் வந்து கிடைக்குது, அந்த வருவாய் கோவில்களுக்கு கிடைத்த வருவாய் எங்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனால தான் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஏஜி ரிப்போர்ட்ல அந்த விவரங்கள்லாம் இடம்பெறணும், இடம்பெற்றா பொதுமக்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. ஆனால் அதையும் தாண்டி ஹிந்து சமய அறநிலையத்துறை அந்த விவரங்களை சிஏஜி கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு annamalai சுட்டி காட்டியிருக்காரு. இதன் காரணமாக தான் கோவில்கள் வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பிடியிலிருந்து அதுக்கு ஃப்ரீடம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தான் தமிழக பாஜக தொடர்ந்து போராடி இருக்கு அப்படின்னு annamalai பேசியிருக்காருங்க. அப்போ நீதிமன்றத்துடைய உத்தரவை கேட்கல. இதன் காரணமாக தமிழக பாஜக நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர இருக்கும், கூடிய விரைவாக அதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு annamalai அறிவிச்சிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மத்திய அமைச்சரவை இன்னைக்கு கூடியிருக்கு. ஒரு முக்கியமான ஆலோசனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. எதை பத்தி? ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, இது நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆல்ரெடியே முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில ஒரு குழுவை மத்திய அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அந்த குழு பொதுமக்கள்கிட்ட கருத்தெல்லாம் கேட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவங்க டீட்டெயிலாக ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் இப்போ மத்திய அமைச்சரவை கூட்டம் கூடி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. கூடிய விரைவாக பாராளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவதற்கான அந்த மசோதா இருக்குல்ல, அது கூடிய விரைவாக தாக்கல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலோட சேர்த்து அது அமலுக்கு வரும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். இப்போ இண்டி கூட்டணி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி இது மாநில உரிமையை பறிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தேடி ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா வந்துச்சுன்னா மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அது அரசியல் ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும். பொலிட்டிக்கலாக இப்போ பாஜக தான் ஆட்சியில் இருக்காங்க, தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னா பதினைந்து வருடம் பிஜேபி அங்கே ஆட்சி செய்து முடிச்சிருப்பாங்க இந்தியாவில். அப்போது ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு பார்த்தீங்களா, ஆன்டி இன்கம்பன்சி, அது சட்டமன்ற தேர்தலை எதிரொலிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இந்த டிசிஷனை வந்து எடுக்கிறாங்க. பிஜேபியை தாண்டி யாருனாலையும் இந்த டிசிஷன் எடுக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அவங்களுடைய கட்சியுடைய கொள்கையே என்ன? கண்ட்ரி ஃபர்ஸ்ட்டு, நாடு first, party second, self last அப்படிங்கிறதான் அவங்களுடைய கொள்கையே. நாடு ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது கட்சி, மூணாவது தான் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கோஷம். இப்போது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? டெல்லியில் அடுத்த மாதம் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காரு, என்ன டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னா, முக்கிய மந்திரி மகிழா சம்மான் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. என்னப்பா திட்டம் அப்படின்னா, குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் திமுக கவர்மெண்ட் வழங்குறாங்க பார்த்தீங்களா. திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு மாத்தி இப்போ அந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. மகாராஷ்டிரா பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க இந்த திட்டத்தை. ஆயிரத்தி ஐநூறுரூவா அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா நிதியுதவி மாதிரி கொடுக்கிறது. இப்போ டெல்லி அடுத்த மாதம் எலெக்ஷனா, எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிச்சிருக்காரு, டெல்லியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இதுக்காக நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஃபண்டை வந்து அலாகேட் பண்ணியிருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி வளர்ந்ததே எப்படி தெரியுமா? பொய்யான தேர்தல் வாக்குறுதிகள்னால தான் ஆம் ஆத்மி பார்ட்டியே வளர்ந்துச்சு. டெல்லியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்சி பிடிக்கும் போது அவங்க என்னென்ன தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தேடி படித்து பார்த்தா தெரியும், சாத்தியமே இல்லாத தேர்தல் வாக்குறுதியெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இலவசம் தேர்தல் இது மாதிரி அடிச்சு விட்டு தான் ஆம் ஆத்மி பார்ட்டியை வளர்ந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, எங்களை ரீ எலெக்ட் பண்ணீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதை அறிவிச்சிட்டு மாதம் ஆயிரம் ரூபா அப்படின்னு அறிவிச்சிட்டு எங்களை திருப்பியும் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயாக நாங்கள் உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.